இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு ஞாபகப்படுத்தி பார்த்துப்போம். சுமார் இன்னைக்கு காலம்பரை 6 மணிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. ருத்ர ஏகாதசின்னு பேரு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். சில பேர் ஒருத்தர் வந்து கேட்டார், அதன ருத்ர ஏகாதசி இன்னைக்கு பிரதம தானே, ஏகாதசி இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம். அதாவது சாஸ்திரங்கள்ல நம்மளுக்கு ரிஷிகள்லாம் அவளை மாதிரி தீர்க்கதரிசி நம்ம கிடையாது. அதனால தான் ரிஷிகளாக இருக்கா. நம்மளால குறைஞ்சபட்சம் ஒரு 4 தலைமுறைக்கு வேணா நம்மளால சேர்த்து வைக்க முடியும். ஆனால் ரிஷிகள் வந்து எப்படி நம்மளுக்கு சேர்த்து கொடுத்துருக்கா, சேர்த்து வச்சுட்டு போயிருக்கா அப்படின்னா, ஒரு 10,000 வருஷம், ஒரு ஆயிரக்கணக்கான வருஷம் தாண்டி நம்மளோட சந்ததிகள் பாபங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி, பாபங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்து நம்மளுக்காக தொகுத்து கொடுத்துருக்கா. வேதத்தை வச்சுண்டு அவ சிருஷ்டி பண்ணலை, வேதத்தை வச்சு நம்மளுக்கு சில பிரயோகங்கள்லாம் கொடுத்துருக்கா. சாந்தி கர்மாக்கள்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கா. சில சாந்தி கர்மாக்கள்லாம், சம்ஸ்காரங்கள்னா பொதுவாக கல்யாணம் இதெல்லாம் வந்து சம்ஸ்காரங்கள்னு பேர், அதெல்லாம் பண்ணியே ஆகணும். சாந்தி அப்படின்னு வரும்போது பிராயசித்தம், அதாவது அப்படியே உள்ளுக்குள்ள டிவிஷன் டிவிஷனாக பிரிச்சுட்டே போகும். அப்படியே பிராயசித்த சம்ஸ்கார பிராயசித்த கர்மான்னு போகும், சாந்தி கர்மாக்கள்னு தனியாக பிரியும். பிராயசித்தம்னா பாபங்களை போக்கிக்கிறதுக்காக, சாந்தினா ஒரு ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்மளுக்கு சில விதமான உபதிரவங்கள்லாம் வருமா. பொதுவாக நாளைக்கு சஷ்டியப்த பூர்த்தி மாமா பண்ணிக்க போறார். ஒரு கோச்சாரத்தில் ஜோதிஷ சாஸ்திர பிரகாரம் அவனோட தசாபுக்திகள்லாம் ஒரு ரவுண்டு எல்லா தசையும் முடிஞ்சு வர்றதுக்கு 60 வருஷ காலம் ஆகும். நாளைக்கு ஜனனமானப்போ, மாமா ஜனனமானப்போ கிரகங்கள்லாம் என்ன இடத்துல இருந்ததோ அதே இடத்துக்கு வந்து நிற்கும். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்பெல் ஆரம்பம். ரெண்டாவது ஸ்பெல் ஆரம்பம். இந்த சரீரங்கிற ஒரு வண்டி அடுத்த ஸ்பெல்லில் கொஞ்சம் கஷ்டப்படும். அது வராமல் இருக்கிறதுக்காக தான் நாளைக்கு ஒரு பெரிய சாந்தி சஷ்டியப்த பூர்த்தின்னு சாஸ்திரமே சொல்றது. ரெண்டாவது சுத்து வரும்போது சில உபதிரவங்கள்லாம் வருமா. காள, யமன, யமள, சுதும்ராதி அப்படின்னு சில சில துஷ்ட கிரகங்கள்லாம் ஒரு ஒரு விதமாக பிரச்சனையை கொடுக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நாளைக்கு சஷ்டியப்த பூர்த்தி பண்ணிக்கோ அப்படின்னு சஷ்டியப்த பூர்த்தி சாந்தியை ரிஷிகள் கொடுத்துருக்கார். சவுனகருங்கிறவர் நம்மளுக்கு சஷ்டியப்த பூர்த்தி கொடுத்துருக்கார். அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிராயசித்தம் பண்ணிக்கணும். என்னன்னா இந்த பாபங்களை போக்கிக்கிறது நிறைய வழி இருக்கு.
உங்களுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம், நாங்களாம் எங்கெல்லாம் துர்லபம், இங்கே ஊரில் இருக்கவா துர்லபமே கிடையாது. நினச்சா காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். துலா மாசத்துல வந்து ஸ்நானம் பண்ணிட்டு போனால் விசேஷம், கடமுகத்துக்கு கடை கொஞ்சம் இப்படி ஒரு ஒரு காவேரி ஸ்நானங்கிறது வந்து ரொம்ப வசதியானது, பாப்பங்கள்லாம் போக்கிறதுக்கு. சொல்ற திரிராத்திரம் ஜாஹ்னவி தீரே பஞ்சராத்திரம் துயாமுனே சத்யப்புனாது காவேரின்றா. ஜாஹ்னவியில வந்து கங்கையில வந்து 3 ராத்திரி தங்கி ஸ்நானம் பண்ணணும் பாபங்கள் போகணும்னா. பஞ்சராத்திரம் து யாமுனே யமுனையில 5 நாள், சத்யப்புனாது காவேரியா, காவேரியில ஸ்நானம் பண்ணா உடனே பாவங்கள் போயிடும். அவ்வளோ வசதியான நதி இங்கே இருக்கு. இப்படி பலவிதமான பாபங்களை போக்கிக்கிறதுக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல தீர்த்தம் பண்ணுறது, சில இடத்துல காயத்ரி ஜபங்கள் பண்ணுறது, சில ஹோமங்கள்லாம் பண்ணுறது அப்படின்னு இருக்கு. ஆனாலும் இந்த ருத்ர ஏகாதசி இருக்கே ரொம்ப விசேஷம். மகாபிராயசித்தம், மங்களப்பிரதமான ஒரு மகாபிராயசித்தம். வெறும் பிராயசித்தம் மட்டும் இல்லை, மங்களப்பிரதமான மகாபிராயசித்தம். இந்த அதென்ன இந்த ருத்ரத்துக்கு மட்டும் உள்ள விசேஷம் அப்படின்னு கேட்டேன்னா, எப்படி சரீரத்தோட ஹிருதயம் எல்லா அங்கங்களும் முக்கியம்தான், ஆனால் அந்த ஹிருதயங்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி வேதம்ங்கிற இடத்துல ஸ்ரீருத்ரங்கிறது வந்து பரமேஸ்வரன் பிரதாபத்தை முழுக்க சொல்றது. பரமேஸ்வரன் எப்படி இருப்பார், பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவர், என்னென்ன மாதிரி ஐஸ்வர்யம் நம்மளுக்கு வேணும், எல்லாத்தையும் எல்லாமே இந்த ருத்ரத்தில் அடங்கியிருக்கு. எப்படி சரீரத்துக்கு ஹிருதயம் முக்கியமோ அந்த மாதிரி வேதத்தில் இந்த ஸ்ரீருத்ரங்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு அந்த விசேஷம், இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ஸ்ரீருத்ரத்தினாலதான் எல்லாமே. ருத்ரத்தினாலேயே பூஜை, ருத்ரத்தினாலேயே அபிஷேகம், ருத்ரத்தினாலேயே ஹோமம். இது நம்மளுக்கு இந்த ருத்ரத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு விசேஷமான ஒரு விஷயம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த திராவிட தேசத்தில் ரொம்ப பிரசித்தி இந்த 63 நாயன்மார்கள்ல. அதில் ருத்ர பசுபதி நாயனார்னு இருக்கா, பார்த்து எல்லாம் தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் சுவாமி வந்து சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைக்கிற சமைச்சார். ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிரமம் இருக்கும். இந்த ருத்ர பசுபதி நாயனார் மட்டும் எப்படி பரமேஸ்வரர் போய் சேர்ந்தார் அப்படின்னு அவர் கதையை போய் பாருங்க தெரியும். வேறு எதுவுமே பண்ண மாட்டார், ருத்ரன் ஜபம் பண்ணிட்டே இருப்பாராம், பரமேஸ்வரன் அழைச்சிட்டு போயிட்டாராம். பரமேஸ்வரன் எல்லாருக்கும் கொஞ்சம் சோதனை பண்ணி தான் இருக்கும். எல்லாரோட சரித்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையோட தான் இருக்கும். அவர் ருத்ர பசுபதி நாயனாருக்கு மட்டும் எதுவுமே இல்லை. அவரோட கதையை வச்சு பார்த்தா உள்ளதான் இருக்கும் அந்த கதையை. ருத்ரத்தை சொல்லிகிட்டே இருப்பார். பசுபதினு பேர் அவருக்கு, ருத்ர பசுபதியாகவே ஆயிட்டார். ருத்ரத்தை சொல்லிகிட்டே இருப்பாராம் பரமேஸ்வரன். என்ன அந்த பொதுவாகவே பெரியவா வேதத்துக்கு ஒரு சின்ன ஒரே வார்த்தையில் டெஃபினேஷன் கொடுக்குறா. வேதம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கா. ஒரே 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 சென்டென்ஸில் புக் ஆஃப் நாலேஜ்னு சொல்லி முடிச்சுட்டா. சாமான்யமா எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
அப்படி வேதத்துல இந்த ருத்ரத்துக்கு வந்து பரமேஸ்வரன்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றான். எழுத்த உடனே ருத்ர நமஸ்தே ருத்ர மன்யவேன்னு போகும்போது உன்னோட கோபத்துக்கு தான் முதல்ல நமஸ்காரம். ஏன்னா பரமேஸ்வரனை வரவழைக்கிறோம். ஏன்னா வேதத்தை சொன்னோன்னா பரமேஸ்வரன் வந்துடுவார். மகன்யாசம் பண்ணிட்டு காலம்புற நியாசங்கள் பண்ணிட்டு தன்னை பரமேஸ்வர சுரூபமாக மாற்றிட்டு வைதிகாலாம் ருத்ரத்தை ஜபம் பண்ணி அப்படி இருக்கும்போது 11 நம்ம ருத்ரர்கள் 11 பேர். மகாதேவ சிவோ ருத்ரஹ சங்கரோ நீலலோகிதா ஈசானோ விஜயோ பீமஹா தேவதேவா பவோஹா உத்பவஹா அப்படின்னு 11 ருத்ரர்கள். 11 பேரையும் நீ கலசத்தில் ஆவாகனம் பண்ணி 11 பேர் 11 தடவை ஜபம் பண்ணுறா. 121 தடவை காலம் இருந்து ஜபம் ஆயிருக்கு. இது பேர் ருத்ர ஏகாதசின்னு பேர். 121 பேர் 11 தடவை ஜபம் பண்ணால் அது மகாருத்ரம்னு பேர். 121 பேர் 121 ஜபம் 121 தடவை ஜபம் பண்ணால் அது பேர் அதிருத்ரம்னு பேர். நம்ம இன்னைக்கு லாஸ்ட்ல இல்லை பார்த்துக்கோ, நீங்கள் சொல்லுங்க, இப்போ லீஸ்டில் நம்ம இருக்கோம். இதுவே இன்னைக்கு பெரிய விஷயம். பணம் மட்டும் இருந்தால் போகாது, மேன் பவர் தேவை, எல்லாமே தேவை இன்னைக்கு. அப்படி ஆனாலும் இப்போ நாளைக்கு சஷ்டி பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிராயசித்தங்கள்லாம் பண்ணேன்னா அந்த சங்கல்பத்தில் வரும். நம்மளுக்கு அது புரியாதுனா, அந்த லாங்குவேஜ் புரியாதனால நமக்கு புரியலை. ஒரு புஷ்பத்தை பறிச்சதுனால கூட சில தோஷங்கள் ஏற்படும். ஏன்னா நாள் கிழமை பார்த்து தான் துளசியெல்லாம் பறிப்பான். நான் பழைய நாளில் ஒரு துளசியை பறிக்கும்போது கூட நாள் கிழமை பார்த்து தான் பறிப்பா. அதனால் அந்த மாதிரி தோஷங்கள்லாம் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. தோஷங்கள்லாம் ஏன்னா பாபங்கிறது வந்து தெரிஞ்சு தெரியாமல் ஞானதா அஜ்ஞானதா எல்லா விதமாகவும் நம்மளுக்கு தெரிஞ்சும் பண்ணுவோம். சில சந்தர்ப்பங்களில் சூழ்நிலைனால தெரியாமே சில சமயத்தில் பாபங்கள் பண்ணுறோம். இந்த பாபங்கள்லாம் போக்கிக்கிறதுக்காக இன்றைக்கி பிராயச்சித்தத்தை பண்ணிட்டு நாளைக்கு சஷ்டியத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி காலம்பரை நாந்தி ஸ்ராத்தங்கள்லாம் ஆயிருக்கு. பித்திருக்கள் ஆராதனம் தான் நம்மளுக்கு எல்லாத்துலேயும் முதல்ல ஆரம்பம். எல்லாத்துலேயும் பிள்ளையார் பூஜையில் ஆரம்பித்தாலும் பித்திருக்கள் ஆராதனையே சோபன பித்திருக்கள்னு பேர். அதனால்தான் இன்னைக்கு ரொம்ப வசதியான நாள். ஏன்னா இன்னைக்கு எல்லா விதமான ஆராதனையும் நடந்திருக்கு. திருவள்ளுவர் சொல்றார், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கவா எல்லாருக்கும் அநேகமாக திருக்குறள் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் வயசானவாளா இருக்கிறதுனால. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்க, ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்றார். எடுத்தோடனே தென்புலத்தார் தான் சொல்றார், அப்புறம் தான் தெய்வத்தை தூக்கி பின்னாடி போடுறார். தென்புலத்தார் முதல்ல ஏன் வச்சார்? பித்திருக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. அதாவது அந்த காலத்துல எல்லாமே சாஸ்திரத்தை அனுசரிச்சு தான் இருக்கும்.
நம்ம சொல்ல நம்மளுக்கு கேட்டால் கூட பதில் சொல்ல தெரியல இன்னைக்கு நம்மளுக்கு. சாஸ்திரம் சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் தென்குலத்தார் முதல்ல வச்சுட்டு அவர் நினைச்சா தெய்வத்தை தூக்கி முன்னாடி போட்டிருக்கலாமே இல்லையா? அப்படி இல்லாம அவருக்கு எவ்வளவு தர்மசாஸ்திரம் தெரிஞ்சவரா இருக்கார் பாருங்க. தென்குலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் இது எல்லாமே நடக்கிறது. தான் என்றாங்க ஐம்புலத்தால் ஒம்பல் தலை, இந்த 5 விஷயமும் நடக்க போறது இன்னைக்கு. காலம்புற தென்குலத்தார் ஆராதனை ஆயிடுது, தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்க ஐம்புலத்தால் ஒம்பல் தலை. இந்த 5 இதான் பஞ்சமகா யஜ்ஞம். வைஸ்வதேவத்தில் தான் முதல்ல ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு பெரிய விஷயம் வேதமே சொல்றது. பின்னாடி சமக்க பிரஷ்னத்தினால சூஷாச்சாமே சுதினஞ்சமே பிரார்த்தனை, பின்னாடி வசோர்தாரனால ஹோமம் நடக்க போறது. சாட்சாத் பரமேஸ்வரனை முழுக்க திருப்திப்படுத்திடுறோம். இந்த பண்ணானா பரமேஸ்வரன் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறான். ஏன்னா பரமேஸ்வரனை வந்து நம்ம திருப்திப்படுத்துறது வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விதமாக திருப்திப்படுத்தலாம். பரமேஸ்வரன் எப்படி திருப்திப்படுத்தலாம்? அபிஷேகம் தான். அபிஷேக பிரிய சிவா அப்படி இன்னைக்கு அதனால 11 விதமாக அபிஷேகம் திரவியங்கள்லாம் அபிஷேகங்கள்லாம் பண்ணி இதில் 10ல் ஒரு பங்கு ஹவிர்பாகமாக ஹோமத்தில் பண்ணி இப்போ வசோர்தார சமக்க பிரஷ்னத்தினால பிரார்த்தனை சமே சமேன்னு வரும், எனக்கு குடு எனக்கு குடுன்னு. வேதம் நம்மள எல்லாருக்கும் ஒரு பெரிய கடமை என்னன்னா தனக்காக மாத்திரம் பிரார்த்தனையே கிடையாது, லோகக்ஷேமத்துக்காக வாழறோம். ஏன்னா லோகம் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்கும். யதார்த்தம் வேதம் வந்து இப்போ பின்னாடி சமக்க பிரச்சனை நம்மளால முடிஞ்சா நம்மளால என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு பேப்பரை கொடுக்குறோம், ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு என்னென்ன வேணும்னா மிஞ்சி போனால் என்ன ஒரு 100 பேர் எழுதுவேல, எனக்கு இது இது வேணும் இது இது வேணும் இது வேணும் வேணும் அப்படின்னு கேட்போம். நம்மளால மேக்ஸிமம் ஒரு 100 வரைக்கும் எழுத முடியும் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தோன்னா. வேதம் சுமார் 360 300 சில்லற பிரார்த்தனை பேசுறது, லோக கல்யாணத்துக்கு சமஸ்த லோக கல்யாணத்துக்காகவும் பேசுறது. முதல்ல ஆரம்பிக்கும்போது வாஜஷ்டமேனு அன்னத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. கிருஷ்டபட்சியாஷ்டாமே அகிருஷ்டபட்சியாஷ்டாமே கிராமியாஷ்டாமே பசவாரண்யாஷ்டாமே அப்படின்னு கேட்கறது. நான் விளைவிச்சு விளையிற மாதிரி தானியங்கள்லாம் விளையணும், அதுவா இயற்கையா விளையிற தானியங்கள்லாம் விளையணும். காட்டில் இருக்கிற மிருகங்களுக்கு தேவையான உணவுகள்லாம் விளையணும். நாட்டில் இருக்க பசுக்களுக்கு தேவையான ஆரண்யாஷ்டாமே கிராமியாஷ்டாமே பசவா ஆரண்யாஷ்டாமே அப்படின்னு அப்படி கேட்கும்போது இன்னைக்கு இருக்கிறவாளுக்கு அதோட அருமை தெரியும். சூஷாச்சாமே சுதினன் சுகஞ்சாமே சயானஞ்சமே, சுகமா இருக்கணும், நல்ல தூக்கம் வேணும். இன்னைக்கு இருக்கிறவாளுக்கு தான் அதோட அருமை தெரியும். நல்ல தூக்கங்கிறது எவ்வளோ கஷ்டம். பழைய நாள் இருக்கவாள்லாம் படுத்தோடனே சுவிட்சு போட்ட மாதிரி தூங்கிடுறா. இன்னைக்கு இருக்கிறவாள்லாம் தெரியும் படுத்தா தூக்கம் வரல, அதுக்கு மாத்திரை.
அப்போ வேதம் எவ்வளவு தீர்க்கமா பார்த்துருக்கு பாருங்க. ஒரு நல்ல தூக்கம் வேணும். அப்புறம் அடுத்தது கேட்க சுஷாச்சாமே சுதினஞ்சமே, நல்ல காலை, நல்ல பொழுது. இப்படி வேதம் வந்து, ஏன்னா நம்மளால மிஞ்சி போனா நம்மளுக்கு சொல்லுவோமே, யாராவது ஒரு பெரிய மனுஷர் பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு என்ன தோணும்? கையும் ஓடலை காலும் ஓடலை, என்ன கேட்போம் அவரை பார்த்தா? சார் உங்களை பார்த்தது சந்தோஷம் சார், இதான் நம்ம சொல்லுவோம், யதார்த்தம் அது. ஆனா இன்னைக்கு பரமேஸ்வரன் சுப்ரீம் செலிபிரிட்டி அவர். அதனால வேதமே நம்ம சொல்லியிருக்கு என்னென்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு. அதனால எல்லாம் நம்மளுக்கு மாத்திரம் இல்லை, நல்ல மழை வேணும், விளைச்சல் வேணும், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதமே சில பிரார்த்தனைகள் சொல்லி இப்போ பின்னாடி வசோர்தாரினால பிரார்த்தனை மந்திரங்கள் முழுக்க வரும். அப்போ பரமேஸ்வரன் திருப்தியா இருந்து நம்மளுக்கு எல்லாரும் அதை கிரகிச்சுண்டு நம்மளுக்கு எல்லாரும் நம்மளுக்கு எல்லாரும் அனுகிரகம் பண்ண காத்துன்னு இருக்கார். நாளைக்கு சாட்சாத் பார்வதி பரமேஸ்வர ஸ்வரூபமா அவ இருந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி இந்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் எப்படி இதை காளிதாசன் சொல்றான் ஒரு இடத்துல சொல்லும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் தான். வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபக்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரன். பார்வதி பரமேஸ்வரன் நமஸ்காரம் பண்றான் ரகுவம்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. எப்படி இருக்காளாம் பார்வதி பரமேஸ்வரனா? நகம் சதையுமா இல்லையா, சொல்லும் பொருளும் மாதிரி இருக்காளாம். அதை பிரிக்கவே முடியாது. நம்ம சொல்றோம் நகமும் சதையும் மாதிரி நம்ம சொல்றோம், அதுக்கும் மேல அவன் போயிட்டான். உபமானம் அது. சொல்லும் பொருளுமா, சொல்லியும் பொருளையும் பிரிக்கவே முடியாது. அப்படி இருக்காராம் பார்வதி பரமேஸ்வரன். நீ காலம்பர தியான ஸ்லோகம் சொல்ற, அந்யோன்லா சிருஷ்டகிருத் பாகு, அப்படியே கையை கோத்துன்னு உட்காந்துருக்காளாம் பார்வதி பரமேஸ்வரன். கைலாசத்துல கையை கோத்துன்னு உட்காந்துருக்காளாம் பார்வதி பரமேஸ்வரன். அப்படியே தாம்பூலம் போட்டுட்டு அம்பாள் அப்படியே உதடு சிவக்க சிவக்க இருக்காளாம். அப்படி நம்மளுக்கு இது இந்த லாங்குவேஜ் புரியாதனால நம்மளுக்கு அதை அனுபவிக்க முடியல. இல்லாட்டி அந்த ஒரு ஒரு வாக்கியம் வேதத்தை தாண்டி சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கண்ணில் ஜலமா வரும் நம்மளுக்கு. அதான் அனுபவிக்கிறது, வேற என்ன அனுபவிக்கிறது? அந்த பாஷையை அனுபவிக்கிறது தானே. தமிழ் நன்னா தெரிஞ்சவாளுக்கு பாருங்க, ஒரு பாட்டு அபிராமி அது பாடும்போது அப்படியே கண்ணில் ஜலமா கொட்டும். ஏன்னா அவளோட கவியோட அது நம்மளை கொண்டு போய் நிறுத்திடுவா அம்பாள் கிட்ட போய். ஆனா வேதம் அப்படி இல்லை. வேதம் வந்து நம்மளுக்கு புரியலனா கூட அந்த சப்தரூபமா நம்மளுக்கு எல்லாரும் கொண்டு போய் நிறுத்தியது ஒரு பக்கமா. அப்படி ஒரு சத்தியான ஒரு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் வந்திருப்பா, எல்லாரும் பெரிய வித்வான்கள்லாம் வந்து எப்படி பார்வதி பரமேஸ்வரன் சொல்லும் பொருளும் மாதிரி ஒன்னா இருக்காளோ அந்த மாதிரி மாமா மாமி ரெண்டு பேருமே அந்த மாதிரி இருந்துருந்து மேலும் மேலும் நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி நாளைக்கு பெரியவாள் எல்லாருக்கும் அவ மேற்கொண்டு பெரியவாள்லாம் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். சதாபிஷேகாதிகள்லாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இதே மாதிரி சந்தோஷமா, இதே மாதிரி ஒரு நாள் டெய்லியும் சுதினமாக இருக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு சமக்க பிரஷ்னத்தினால் ஆசீர்வாதம், சமக்க பிரஷ்னத்தினால் இது வசோர்தாரம் நடக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கலசத்தில் யதாஸ்தானம் பண்ணி அந்த கலச ஜலத்தினால அவளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுலாம் நடக்கும். எல்லாரும் இருந்து வைபவத்தை அவா சார்பாக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வந்திருக்கவாள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாளைக்கு இதே மாதிரி இருந்து வைபவத்தெல்லாம் நடத்தி கொடுக்கணும். அவா சார்பாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதஜே.